புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு நிறைவு செய்த மாணவிகளுக்கு வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஐஏஎஸ் துவக்கி வைத்தார்.
மற்றும் சிறுபான்மை நல அலுவலர் திரு அமீர் பாஷா அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நல கல்லூரி மாணவியர் விடுதிகளில் தங்கி கல்லூரி இறுதி ஆண்டு பயின்று வரும் நம் மாணவியர்களுக்காக புதுக்கோட்டை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலகம் மற்றும் மாவட்ட உரையாற்ற வருகை புரிந்துள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
உரிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நம் கல்லூரியின் அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவியர் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சி இன்று நம் கல்லூரியில் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து அலுவலர்களுக்கும் நம் கல்லூரியின் சார்பாக நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வாழ்க்கை நம்ம படிக்கிறீங்க, படிச்சு முடிச்சுட்டு தேர்ட் இயரோ இல்லை செகண்ட் இயரோ முடிச்சுட்டு பிஜியோ முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றது முன்னாடிலாம் டிகிரி படிச்சா போதும் அப்படின்னு இருந்தது இல்லையா? இப்போ வந்து அது வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் தான் நம்மளுக்கு, என்ட்ரி லெவல் குவாலிஃபிகேஷன். அதையும் தாண்டி அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு உங்களுக்கு திறன் சார்ந்த பயிற்சிகள் மிகவும் அவசியமாக இருக்கின்றன இல்லையா? அதே மாதிரி தான் இதுக்காக தான் நமது தமிழ்நாடு அரசு வந்து நான் முதல்வன் திட்டம் அனைத்து மாணவர்கள், கல்லூரியில் பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் சார்பாக தனியாக திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் உங்களோட சிலபஸ்குள்ளேயே கரிக்குலம்குள்ளேயே இன்க்ளூட் பண்ணி அதுக்குரிய தனியாக எக்ஸ்ட்ரா கிரெடிட்ஸ் கொடுத்து உங்களை வந்து திறன் சார்ந்த மாணவிகள் நம்மளோட டிகிரி மட்டும் படிச்சு முடிச்சுட்டு போறப்ப நம்மளுக்கு இருக்காம அதோடு சேர்ந்து உங்களுக்குரிய திறனையும் அதிகப்படுத்தி உங்க அதிக எளிதாக வேலை வாய்ப்பு கிட்டுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது இல்லையாப்பா? இந்த நான் முதல்வன் கோர்சஸ் இருக்கிறதுனால எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து நிச்சயமா வந்து பெனிஃபிட் ஆகுறீங்க. அதை தாண்டி இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ், அதாவது வந்து உங்களுக்கு படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணணும், உயர்கல்விக்கு நம்ம என்ன பண்ணணும், எப்படி வந்து போட்டித் தேர்வுகள் நடத்தணும் அப்படின்றதுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து கண்டிப்பா உங்களுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால மேக்சிமம் உங்களுக்கு இந்த கைடன்ஸை வந்து நல்லா எடுத்துக்கோங்க. இது கேட்டுட்டு அப்படியே போகணும் அப்படின்ட்டு இல்லாம அதுக்கப்புறமா அதுக்கு வந்து நிச்சயமா நீங்க வந்து உழைக்கணும் இல்லையா? நம்ம எதுவுமே சும்மா நீங்க வந்தோம் ஒரு மீட்டிங் வந்தோம் அட்டன் பண்ணோம் அப்படின்னு இல்லாம இந்த கேட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து ரெகுலரா ஒரு கண்டினியூஸா ஒரு ப்ராக்டிஸா எடுத்துட்டு நீங்க அந்த ஸ்டெப்ஸை மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க இந்த கல்லூரி வாழ்க்கையை முடிச்சுட்டு போறப்ப எளிதாக ஒரு சுய தொழில் முனைவாராகவோ இல்லை எளிதாக அரசு வேலை கிடைக்கிறதுக்கோ உங்களுக்குரிய திறன்களை வந்து நீங்க அதிகப்படுத்திக் கொள்வதற்கு இந்த கல்லூரி உங்களுக்கு அடித்தளமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
எல்லாரும் கையிலையும் அப்படியே கையில் வச்சு ரெடி சார். அப்படியே
ஆமாம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்பொழுது மாணவிகளுக்கு வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சி கையேட்டினை வழங்குவார்கள்.
அப்படியே இங்கே பாருங்க சார், சேர்ந்து வாங்க சார். அப்படியே இங்கே பாருங்க சார், சேர்ந்து வாங்க.
நிகழ்ச்சி அடுத்ததாக மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பயிற்சி வகுப்பினை மேற்கொண்டு காவல் துணை ஆய்வாளர் பதவிக்கான போட்டியில் வெற்றி பெற்ற மாணவி நிர்மலா அவர்களுக்கு இப்பொழுது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பரிசுகள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
அப்படியே இங்கே பாருங்க சார், சேர்ந்து வாங்க சார், உள்ளே வாங்க சார். அப்படியே அப்படியே இருங்க. Thank you sir, thank you.
Good morning. உங்கள் எல்லாரும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஃபோனே எடுக்க மாட்டீங்க.
காரணம், நீங்கள் பூரா கேர்ள்ஸ். நான் வந்து I'm bias towards girls. எனக்கு பெண்கள்னால் அது வந்து ஒரு தனி பாசம் இருக்கும். Obviously because I'm a girl அப்படின்னால எனக்கு நிறைய பேரண்ட்ஸ் எல்லாரும் மோஸ்ட்லி புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆண் குழந்தை வேணும் அப்படின்ற காரணத்துக்காக 8 குழந்தை 9 குழந்தை பெற்று அடுத்தது ஒரு பையன் வேணும்னு இன்றைக்கும் நினைக்கிற ஒரு காலகட்டம் இருக்குது. அப்படி இருக்கும் சூழ்நிலையிலையும் உங்களோட பேரண்ட்ஸ் உங்களை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்காக முதல்ல கங்க்ராச்சுலேஷன்ஸ். மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகமும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையமும் இணைந்து நடத்தும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் மாணவ மாணவியருக்கான நலனுக்கான செயல்பட்டு வரும் பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவ மாணவியருக்கான வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நமது மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், கல்லூரி முதல்வர், துணை ஆட்சியர் பயிற்சி, ஏடி ஸ்கில், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் குறித்து விளக்க உரை அளிக்க உள்ள நமது மதிப்பிற்குரிய கவிதா கவி இன்ஃபோடெக் MD அவர்கள், தாசில்தார் உள்ளிட்ட அத்துணை அரசு அதிகாரிகள், அதை விடும் மேலான பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வழிகாட்டு பயிற்சி அப்படின்றது இட்ஸ் வாழ்க்கை வழிகாட்டினே சொல்லியிருக்காங்க. கரியர் கைடன்ஸ்னு தமிழாக்கம் பண்ணும்போது வாழ்க்கை வழிகாட்டி. வாழ்க்கை அப்படின்றது it's not career. Okay, வாழ்க்கை is something ரொம்ப பெரிய விஷயம். அந்த வாழ்க்கைக்குள்ள கரியர் ஒரு பார்ட், ஒரு முக்கியமான பார்ட். நம்ம என்னவா வாழ நினைக்கிறோமோ அதை வந்து உறுதிப்படுத்துறது எது அப்படின்னா உங்களோட கரியர். இந்த கல்லூரியே பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நான் இந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்ற பிறகு ஒரு சில குழந்தைகள் வழி தவறி போனதாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, அது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், பட் உண்மையானதுக்கான நிறைய சாட்சிகளும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளோட கல்லூரியிலையோ நம்ம மனசுலையோ இருக்கக்கூடாது. முதல்ல இந்த காலேஜுக்கு வர்றது எதுக்கு வர்றது அப்படின்னா, முதல்ல நீங்கள் யோசிக்கணும், நான் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன், எந்த மாதிரி குடும்ப சூழ்நிலையில வந்திருக்கேன், என்னோட அப்பா அம்மா என்னவா இருக்கிறாங்க, நான் ஏன் படிக்கணும், இதையும் தாண்டி நான் என்னவா ஆகணும் அப்படின்ற நினப்பு உங்கள் மனசில் இருக்கணும். நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நோக்கி மட்டும் தான் நீங்கள் போகணும். வேறு எந்த ஒரு எண்ணமும் உங்கள் மனசில் இருக்கவே கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 20 வயசு 25 வயசு வரைக்கும் நீங்கள் வேறு எதையும் யோசிக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் டிகிரி படிக்கணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு பிஜி படிக்கணும். அது இல்லாமல் வந்துட்டு you have to two நிறைய போட்டித் தேர்வுகள் இருக்குது இன்னைக்கு. அதுக்கான வந்து ஒரு நம்மளோட 33% ரிசர்வேஷன் இருக்கும் இன்னைக்கு விமன் கேண்டிடேட்ஸ்க்கு. ஸோ இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா நீங்கள் வரணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான். இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து தட்டில் நீட்டும் பொழுது நீங்கள் அதை எட்டி உதச்சிட்டு எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம், நான் கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையிலையும் நியாயம் கிடையாது. அந்த கல்யாணன்றது வாழ்க்கையில் எல்லாருக்கும் நடக்கும், அது எங்கேயும் மிஸ் ஆக போகிறது கிடையாது. எப்படின்னா நீங்கள் பண்ணி தான் போகிறீங்க. You are going to be a mother, you are going to be a wife, you are going to be தாத்தா பாட்டி, what ever, அதெல்லாமே நீங்கள் இருக்க தான் போகிறீங்க. அதற்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் வேணும். இன்னார் அப்படின்னு உங்கள் பேர் மட்டுமே இருக்கக்கூடாது. உங்கள் பேருக்கு பின்னாடி நீங்கள் என்னவா இருக்கிறீங்கன்றது உங்களோட அடையாளம். அந்த அடையாளம் உங்களோட ஒர்க்கு தான், உங்களோட கரியர்ன்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட வேலையை வச்சு தான் உங்களை அடையாளப்படுத்துவாங்க. அது இல்லை அப்படின்னா நீங்கள் ரோட்டில் போகிறப்போ நீங்கள் யாரோ, உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் கிடையாது, உங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் கிடையாது. பெண் சுதந்திரம் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்னா only when you're financially independent. நம்ம எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ், நான் என் கையில் பணம் இருக்குது, நான் செலவு பண்ண முடியும், என்னோட தேவையை நான் பூர்த்தி செய்து கொள்ள முடியும் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இண்டிபெண்டன்ஸ்ன்னு கருத முடியும். இல்லை நான் இன்றைக்கும் என்னை அப்பாவை சார்ந்திருப்பேன், என்னோட கணவரை சார்ந்திருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா that is not independence. உங்களுக்கு the greatest அப்பாவாக இருக்கலாம், the greatest ஹஸ்பண்டாக இருக்கலாம், the greatest சன்னாக இருக்கலாம், பட் அப்படி இருந்தும் நீங்கள் அவங்கள சார்ந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களோட சுதந்திரம் கிடையவே கிடையாது. ஏன்னா உங்களோட எண்ணம் வேற, அவங்களோட எண்ணங்கள் வேற. இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட டிபிசி வெல்ஃபேர் ஆஃபீஸர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மேடையிலையும் நான் சொல்றது ஒரே விஷயம் தான். புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் பெண்களோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு, மிக குறைவா இருக்கு. நான் இத்தனை மாவட்டத்தை பார்த்ததுல புதுக்கோட்டை வந்து இன்னைக்கும் போதும் பொண்ணு அப்படின்ற பேர் வைக்கிற அளவுக்கு நம்ம வந்து மோசமான நிலைமையில இருக்கோம். அதை ஒழிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு ஆயுதம் தான் இருக்கு, அது கல்வி. கல்வி இல்லை அப்படின்னா நீங்க இந்த சூழ்நிலையில நீங்க வெளியே வரவே முடியாது. ஸோ தயவு கூர்ந்து உங்களோட கல்லூரி வாழ்க்கையில உங்களோட ஹெச்எம் பிரின்சிபல் சொன்ன பொழுது சொன்ன மாதிரி கல்லூரி வாழ்க்கையில மட்டும் நீங்க உங்களோட மனசை எங்கேயும் அலைய விடாமல், எதுக்கும் உங்களோட மனசு வந்து வேற எதுக்கும் போகாமல், நாட்டம் இல்லாமல் படிப்பு மட்டுமே இலக்கா கொண்டு. அடுத்து உங்க முன்னாடியே உங்களோட எக்ஸாம்பிள் இருக்காங்க, Miss Nirmala, she has done a great job. So இந்த மாதிரி ஒருத்தர் உங்க முன்னாடி ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும் பொழுது நீங்க அது வரணும் இல்லையா? ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்றது எல்லாருக்கும் ஒரு கிரேஸ், அது எல்லாருக்கும் கிடைக்காது. உட்காருங்க. அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்றது எல்லாருக்கும் கிடைக்காது. அது போகும்போது அந்த யூனிஃபார்ம் மாட்டிட்டு ஒரு மிடுக்கா நடந்து போறப்ப அது ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு தான் இருக்கும். நம்மலாம் வேடிக்கை தான் பார்க்க முடியும். அதை பார்த்தா ஒரு ரெஸ்பெக்ட் வரும், ஒரு பயம் வரும், அது எல்லாமே இருக்கு. Even if I'm like this, ஒரு யூனிஃபார்ம் பார்த்தா மட்டும் தான் உங்களா தோணும், ஓ அவங்க போறாங்க அப்படின்னு நம்ம அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கு. அதான் அவங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அதுவும் பெண்ணா வந்துட்டு ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்ல வரும்போது it's double achievement. So hats off to you and congratulations. So Miss Nirmala மாதிரி நீங்களும் இது மட்டும் இல்லை, இதோ நிற்காதீங்க, யூபிஎஸ்சி எழுதுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க. நம்மளோட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் அதிகாரி தான் ஐபிஎஸ் ஆஃபீஸராகவும் இருக்காங்க. So we have been shining in all departments. So my request to all of you, இங்க ஒருத்தர் இருக்கார் மிஸ்டர் கௌதம், அவர் இந்த வருஷம் கிளியர் பண்ணிட்டு ஒரு group 1 service deputy collector training, ஓகேங்களா? ஸோ உங்களை மாதிரி ஒரு ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து ஒரு சிறிய குடும்பத்திலேருந்து வந்து நானும் இது படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட வந்து கிளியர் பண்ணுறது தான் அவர். He is going to talk to you, உங்களோட பேசிட்டு இருக்காரு. சரி, நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க, நிறைய கம்பெனிஸ் வச்சிருக்கவங்க இருக்காங்க. ஏன் நம்ம மிஸ் கவிதா கொண்டு வரணும் அப்படின்னா, பெண் வந்து அவர் தனியாக சாதிச்சிருக்கார். மிஸ் கவிதா அவங்க வந்து சாதிச்சிருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட பேசும்போது ஒரு உந்துதலாக இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் பெண்களை கொண்டு வந்து இங்கே நடத்தியிருக்கிறோம். ஸோ நிறைய ஆண்கள் நிறைய சாதிச்சாலும் இந்த உலகத்துல பெண்களுக்கான ஒரு தனி space, not only India, not only Tamil Nadu, not only Pudukkottai, entire வேர்ல்டில், என்டையர் யூனிவர்ஸில் பெண்கள் வந்து போராடி முன்னாடி வர வேண்டிய சூழ்நிலை நிறைய இடத்துல இருக்கு. அது உங்களுக்கு நீங்களும் பார்த்துருப்பீங்க, நியூஸ்ல நிறைய பார்க்குறீங்க, எப்படிலாம் ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து சாதி, மதம், இனம், ரிலீஜன் எதுவுமே பாகுபாடே கிடையாது. அந்த ஒரு விஷயத்துல எல்லா ரிலீஜனும் சரி, எல்லா இதுவும் சரி ஒற்றுமையா இருக்காங்க. பெண்களை முன்னேற்றத்துக்கு வந்து நம்ம தான் பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஸோ ரிக்வெஸ்ட் you, தயவு கூர்ந்து இந்த மாதிரி ஒரு வழிகாட்டி கைடன்ஸ் வந்துட்டு நம்ம ஹானரபிள் சிஎம் வந்து நம்மளுக்காக சொல்லியிருக்காங்க. இது 2016 நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து நடத்தும் பொழுது நீங்கள் எல்லாரும் இந்த கரியரில் என்ன வேணும் அப்படின்றது, இது is the right time. நீங்கள் வந்து என்ன வேணும்னு முடிவு பண்ணுறது இது சரியான தருணம். அதை முடிவு பண்ண உங்களுக்குள்ள ஒரு ஸ்கில்ஸ் இருக்கும். அந்த ஸ்கில்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் நான் முதல்வர் திட்டம். இந்த திட்டம் மூலயமா உங்களுக்கு என்னெல்லாம் ஸ்கில்ஸ் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதை மென்மேலும் மெருகேற்றி நீங்கள் வந்து வெளியே வரும்பொழுது ஒரு வெல் சூப்பர் பர்சனாலிட்டியாக வெளியே வரணும். Not only a student but a good பர்சனாலிட்டியாக நீங்கள் வெளியே வரணும். வெளியே வரும்போது உங்களுக்கான வேலை வாய்ப்பு பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த மாதிரி திட்டம்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படின்றக்காக நம்மளுக்கு வந்துட்டு புதுமை பெண் திட்டம். மாதம் மாதம் எல்லாருக்கும் 1000 ரூபாய் கிடைக்குதா? ஃபர்ஸ்ட் இயர்ஸ் யாராவது கிடைக்காத ஆள் இருக்கீங்களா? எலிஜிபிள் பட் எனக்கு கிடைக்கல. சரி, இந்த 1000 ரூபாய் வரதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே காலேஜில் இருந்திருப்பீங்க, ஸ்கூலில் இருந்திருப்பீங்க. பட் உங்களுக்குன்னு பணம் இருந்திருக்கா இது வரைக்கும் கையில்? இல்லை. அந்த 1000 ரூபாய் வந்த பிறகு what was your opinion? என்ன ஃபீல் பண்ணீங்க?
You felt independent? சுதந்திரமா ஃபீல் பண்ணோமா? அந்த 1000 ரூபாய் என்னோடது, இது எனக்கு கொடுத்துருக்காங்க, ஹானரபிள் சிஎம்ஓ கவர்மெண்ட்டும் எனக்கு கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடு அரசு எனக்கு கொடுத்துருக்கு, இந்த பணத்தோட உரிமை எனக்கு இருக்கு அப்படின்னும் பொழுது அந்த ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு அவ்வளோ ஒரு சுதந்திரம் கொடுக்கும் பொழுது நீங்க அதை வச்சு படிச்சு முன்னேறி சுயமா ஒரு 10,000 20,000 சம்பாதிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கும் போது அந்த ஒரு சுதந்திரம் எப்படி இருக்கும் நான் நினைக்கணும் இல்லையா? ஸோ தயவு கூர்ந்து அனைவரும் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு படிங்க, படிங்க, படிங்க. இதுதான் this the only way to improve yourself and வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரே வழி படிப்பு மட்டும்தான். ஸோ தயவு கூர்ந்து அனைவரும் நல்லா படிச்சு இந்த கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடைபெறும்.